இப்போ வந்து போராட முடியும் என்று கூறிக்கொண்டு இதையெல்லாம் ஞாபகம் வச்சுக்கங்க நீங்க எல்லாம் சேர்ந்து மாம்பழத்துக்கு அன்னைக்கு ஓட்டு போடுற அன்னைக்கு ஞாபகம் வச்சு மாம்பழத்துக்கு காலையிலே போட்டுருங்க என்ன நடக்கும் இந்த வாரம் எல்லாம் ஜரூரா கை தட்டி எல்லாம் சந்தோஷமா இருப்பீங்க கடைசி ரெண்டு நாள் வந்து அப்படியே வந்து கிராமத்துல வந்து உழுவாங்க எல்லாரும் என்ன பண்ணுவாங்க எதையாவது பண ஆட்சி பலம் அதிகார பலத்தெல்லாம் உங்க மேலதான் காட்டுவாங்க பாவம் ஆச்சு நீங்களும் பயந்து போய் ஐயோ அன்னைக்கு வந்தாங்க நம்ம பசங்களுக்கு வேலை வேணும் நமக்கு பத்தரை பர்சன்ட் வேணும் டாஸ்மாக் எல்லாம் மூடணும் ஒரு நாலு ஓட்டு இவங்களுக்கு போட்டுருவோம் மாம்பழத்துக்கு பிரிச்சு போட்டுடலாம் காசை வேற இது வாங்கியாச்சு என்ன பண்றது தெரியல பிரிச்சு குடும்பத்துல என்ன ஆயிடுது பிரிச்சு வேற போட்டுடுறது நடக்குதா இல்லையா நடக்குது அததா பண்ணாதீங்க பண்ணி பண்ணி தானே இன்னைக்கு இப்படி இந்த நிலைமையில இருக்கிறீங்க அதனால குடும்பத்து ஓட்டு குடும்பத்து ஓட்ட பிரிக்காதீங்க உங்க குடும்பத்துல மொத்தமா மாம்பழத்துக்கு போட்டீங்கன்னா தான் ஜெயிக்கும் பிரிச்சு பிரிச்சு போட்டுறதுனால பணத்துக்கு ஒரு ஓட்டு அண்ணனுக்கு ஒரு ஓட்டு ஐயாக்கு ஒரு ஓட்டுன்னு பிரிச்சு பிரிச்சு ஓட்டு போட்டு வந்து ஜெயிக்க அது அது வந்து நம்ம குடும்ப செய்யற உங்க பிள்ளைகளுக்கு நீங்க செய்யறது ஒரு மிகப்பெரிய துரோகம் அதான் ஞாபகம் வச்சுங்க உங்க பிள்ளைகளுக்கு வேலை வேணும் உங்க குடிக்காம இருக்கணும் நல்ல படிப்பு வேணும் நினைச்சீங்கன்னா மாம்பழத்துக்கு ஓட்டு போடுங்க அந்த ஓட்டை போடுவதே வேண்டாம் ஏன் எதுக்கு பயப்படுறீங்க அது வாங்கிட்டோம் இது வாங்கிட்டோம்னு சொல்லிட்டு எல்லாமே அதெல்லாம் வந்து அந்த பயமே வேணாம் உங்களுக்கு ஒழுங்கா ஓட்டு போட்டீங்கன்னா மொத்த குடும்பமும் சேர்ந்து மாம்பழத்துக்கு ஓட்டு போட்டீங்கன்னா நம் குடும்பத்து பிள்ளைகள் நன்றாக இருப்பார்கள் இல்லன்னா இடஒதுக்கீடு தர முடியாது வேலை கொடுக்க முடியாது படிப்பு தர முடியாது குடி மட்டும் தான் கொடுத்து ஓட்டு போடுற ஜனங்களாவே உங்களை வச்சிருப்போம் எல்லாரும் சட்டசபையிலே சொல்றாங்க அதனால ஞாபகம் வச்சுக்கோங்க நான் மாம்பழ சின்னத்திற்கு ஓட்டு போட்டு நீங்க வந்து இந்த வேட்பாளரை ஜெயிக்க வைக்க வேண்டும் என்று அன்போடு பாசத்தோடு உரிமையோடு உங்கள் வீட்டு மருமகளாக உங்கள் வீட்டு மகளாக உங்கள் வீட்டு பிள்ளையாக நாங்க கேட்டுக்கிறோம் என்று கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன் நமது சின்னம் நமது சின்னம் பெண்களின் சின்னம் நம் பிள்ளைகளின் எதிர்காலத்திற்கான சின்னம் நன்றி அடுத்து இந்தியா முழுதும் புகைப்பிடிப்பை ஒழித்தவர் கூட்டமைப்பு ஆம்புலன்ஸ் வந்த நமக்கு